என் முதல் ஆசிரியர்.
சிறிய குர்பிஷ்.
ஒரு காலத்துல ஒரு சிறிய தவளை இருந்தது. அந்த தவளை கொஞ்சம் துன்பம் பண்ணது. தன் அம்மாவின் அப்பாவின் சொல்படி ஒருபோதும் நடக்க மாட்டான். இந்த தவளையின் பெயர் குர்பிஷ் என்பதாம். குர்பிஷ் ஒரு கோடை கால காலை சூரிய ஒளி நிறைந்த நாளில் தன் சகோதரனுடன் வீட்டின் முன் உள்ள நீர்த்தொட்டியில் நீந்தி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அம்மாவும் அப்பாவும் உணவு தேடுவதற்காக வீட்டின் பின்புறம் உணவு தேடச் சென்றார்கள். குர்பிஷ் தம்பியுடன் நீர்த்தொட்டியில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது என்ன பார்த்தான்? நீல வண்ணத்து பூச்சி. அந்த குருவியின் சிறகுகள் எவ்வளவு அழகாக வண்ணமயமாக இருந்ததோ! குர்பிஷ் அதை அருகில் பார்க்க விரும்பினான். குர்பிஷ் அந்த குருவியை நோக்கி நீந்தத் தொடங்கினான். குருவி பறந்தது. குர்பிஷ் நீந்தினான். சித்திரம் பறந்தது. குர்பிஷ் நீந்தியது. பின்னர் சித்திரம் ஒரு மலரின் மீது அமர்ந்து குர்பிஷை நோக்கியிருந்தது. குர்பிஷும் சித்திரத்தை நோக்கியிருந்தது. குர்பிஷ் சித்திரத்துடன் நண்பராக விரும்பியது. அதற்கு பக்கமாக சென்றது. ஆனா இது ஒரு பட்டாம்பூச்சி பறந்து போய்விட்டது. குர்பிஷ் அதன் பின்னால் நடக்கத் தொடங்கினான். வேகமாக நடக்கத் தொடங்கினான். புதர்களின் நடுவே நுழைந்தது. கெலிபெக் பறந்தது. குர்பிஷ் நடந்தது. கெலிபெக் பறந்தது. குர்பிஷ் நடந்தது. சித்திரம் பறந்து போய்விட்டது. குர்பிஷ் என்ன பார்க்கிறான்? பார்த்தால் தன்னுடைய சகோதரனிடமிருந்து மற்றும் வீட்டிலிருந்து மிகவும் தூரமாக சென்று விட்டான்.
துப தவற விட்டதை உணர்ந்தான். அழ ஆரம்பிச்சான். என்ன செய்யறதுன்னு தெரியல. வலது பக்கம் பார்த்தான், யாரும் இல்லை. இடது பக்கம் பார்த்தான், யாரும் இல்லை. ஒரு கல்லின் மீது உட்கார்ந்தான்.
அவள் அழுகையை தொடங்கினாள். அப்போது என்ன பார்த்தாள்? புதர்களின் பின்னால் ஒரு சத்தம் கேட்டது. அந்த திசையில் சென்றாள். ஒரு தவளை அவளை நோக்கி இருந்தது. அவள் மிகவும் பயந்தும் மகிழ்ச்சியுடனும் இருந்தாள். ஒருவேளை அந்த தவளை அவளுக்கு உதவலாம். அவள் தவளையை அழைத்தாள்.
என் நண்பரே, நான் வழி தவறிவிட்டேன். நீ எனக்கு உதவ முடியுமா?
நீ இன்னும் மிகவும் சிறியவள். இங்கே என்ன செய்கிறாய்? வீட்டின் வழியை தொலைத்து விட்டாயா?
ஆம், நான் நீல பட்டாம்பூச்சியை பார்த்தேன். அதை பின்தொடர்ந்தேன். நண்பன் ஆகலாம் என்று. அது பறந்தது, நான் நடந்தேன். பிறகு அது பறந்து சென்றது. நான் என் வழியை இழந்தேன்.
நீ இங்கு எவ்வளவு ஆபத்தானதாக இருக்க முடியும் என்று அறிவாயா? உன்னை போன்ற ஒரு சிறிய தவளைக்கு இங்கே மிகவும் ஆபத்தானதாக இருக்கலாம். அடுத்த முறை இவ்வளவு அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியாது.
ஆம், நீ சரி. இனி ஒருபோதும் என் வீட்டை விட்டு விலக மாட்டேன். என் அம்மா அப்பாவின் சொல் கேட்பேன்.
அப்படியானால் உன் வீட்டின் வழியை கண்டுபிடிக்க முடியுமா?
ஐயோ, நான் நினைக்கல.
அப்படியென்றால் வா, உன் வீட்டை கண்டுபிடிப்போம்.
குர்பிஷ் மற்றும் தவளை வீட்டிற்கான பாதையை பிடித்துள்ளனர். நீர்த்தொட்டிகளில் நீந்தியுள்ளனர். மலர்களை பார்த்துள்ளனர். பட்டாம்பூச்சிகளை பார்த்துள்ளனர். அவர்களுக்கு மிகவும் அழகான ஒரு நடைப்பயணம் ஆகியுள்ளது. குர்பிஷ் தனது வீட்டிற்கான பாதையை கண்டுபிடித்துள்ளது. தவளையும் அவனுக்கு
மீண்டும் அம்மாவின் அப்பாவின் சொல்லை மீறாதே. மீண்டும் இப்படி சாகசங்களில் ஈடுபடாதே.
மிக்க நன்றி. இனி இப்படி ஆபத்தான விஷயங்களை செய்ய மாட்டேன் என்று வாக்குறுதி அளிக்கிறேன்.
இவ்வாறு குர்பிஷின் இன்னொரு சாகசம் முடிவுக்கு வந்தது. சரி குழந்தைகளே, குர்பிஷின் இடத்தில் நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள்?
முதல் ஆசிரியர்.